அங்கே நிறைய மணல் இருக்குது, அது நிறைய திருடுறாங்க. அது நாங்கள் தட்டி கேட்டதுக்கு ஒரு குடும்பமே வந்து எங்களை எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டான்.
யாரு?
ஆமாம், அதில் வந்து மனோகரன்றதான் சார். காலையிலேருந்து உனக்கு வெட்டாத விடுறதுல வழியே உனக்கு கிடையாது. இதில் வீட்டுக்கு போகிறதுக்கு வழியே கிடையாது. எப்படி போய் பார்க்குறேன், உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, யார்கிட்ட மோதுற நீ அப்படின்னு காலையிலேருந்து சுற்றினுங்கிறான் சார். அப்புறமா மதியம் வந்து எங்கள் அம்மாவை வந்து தலைமையில எங்கள் வீட்டாண்டே வந்து ஒண்டியே இருக்குது சார் காணாரு. இங்கே வந்து தலைமையிலே கல்லில் அடிச்சிட்டோம் சார். அது கேட்க போனால் மொத்தமே அவங்க ஊரே வந்து அவங்க பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் ஊரில் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அட்டம் அடிச்சு ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க சார்.
தம்பி.
எல்லாமே தம்பி இட்டுன்னு போனாங்க சார். நான் போகல போய்ங்கிறேன். என் தம்பி அம்மாவை கூட்டின்னு போகும்போது அங்கே வளைச்சி அங்கே அடிச்சிட்டாங்க. அவங்க மொத்த பேர் சார்.
நிறைய பேர்
எங்கள் வீடு வந்து தனியாக இருக்குது, காணாத்துல தனியாக இருக்குது வீடு. நாங்கள் எப்படினாலும் ஊர் வழியாக தான் வந்து போனோம். அவங்க ஊர்லேயே இருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேயே ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு மொத்தமாக ஒரு 10-20 பேர் அவங்க பங்காளிங்களெல்லாம் கூப்பிட்டு மொத்த பேரையும் அம்மா வச்சுட்டாங்க சார். அது ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது நீ ஹாஸ்பிட்டலுக்கே போக விடுறதில்லன்னு சொல்லிட்டு விடவே இல்லை சார்.
மணல்காரங்கெல்லாம்.
நான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்து தான் சார் அம்மா.